கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் சார்பாக உலக குறைப்பிரசவ குழந்தைகள் தினம் குறித்த ரீல் வீடியோ வெளியீட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆண்டுதோறும் உலக குறைமாத குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நாளில் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் குறைப்பிரசவ குழந்தைகளின் பெற்றோர்களை வரவழைத்து அவர்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இது குறித்த விழிப்புணர்வு ரீல்ஸ் வீடியோக்கள் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி கோவை ராமகிருஷ்ணா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. மருத்துவ நிபுணர்களால் வடிவமைக்கப்பட்ட விழிப்புணர்வு வீடியோக்கள் மூலம் இருபத்தி நான்கு மணி நேர வழிகாட்டுதலை பெற்றோர்களுக்கு வழங்கி குழந்தை வளர்ப்பை மேம்படுத்தும் நோக்கமாக டிஜிட்டல் தளத்தின் வழியாக இந்த வீடியோக்கள் வெளியிடப்பட்டது. இதனை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன், தலைமை செயலதிகாரி ராம்குமார், தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் ராஜகோபால், மருத்துவ கண்காணிப்பாளர் அழகப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வெளியிட்டனர். தொடர்ந்து இணை நிர்வாக அறங்காவலர் நரேந்திரன் பொதுமக்கள் மத்தியில் கூறுகையில், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகள் துறையில் குறை பிரசவத்தோடு பிறந்த குழந்தைகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிக்கப்பட்டு குழந்தையின் வளர்ச்சிக்கும் சிகிச்சைக்கும் உதவி வருகின்றது. அவ்வாறு வளர்ந்து வரும் குழந்தைகள் ஒரு வயதை கடந்த பின் அவர்கள் ஒன்று கூடி மகிழ்ச்சி அடையும் ஒரு விழிப்புணர்வு விழாவாக இந்த நாளை கொண்டாடி வருகின்றதாக தெரிவித்தார். தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள டிஜிட்டல் தளத்தின் நோக்கம் குழந்தைகள் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய பிறகும் பெற்றோர்களுக்கு முழு நேர வழிகாட்டுதல் வழங்குவது மருத்துவமனையின் முக்கிய கடமையாகும். மருத்துவ நிபுணர்களால் வடிவமைக்கப்பட்ட இந்த விளக்க வீடியோக்கள் மூலம் பெற்றோர்கள் முழுமையாக பராமரிப்பு வழிகாட்டுதலை பெற முடியும். அதற்காக இவ்விழா நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். தொடர்ச்சியாக பெற்றோர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். குழந்தைகளுக்கான ஃபேஷன் ஷோ சிறப்பு காணொலி ஒலிபரப்பு மூலம் வெளிப்படுத்தப்பட்டு அதைத் தொடர்ந்து குழு நடனம், கேக் வெட்டுதல், புகைப்படம் எடுத்தல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
மார்னிங்க, வணக்கம். நான் டாக்டர் சித்தார்த், இந்த ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் என்ஐசியூவோட கன்சல்டன்ட் நியோனட்டாலஜிஸ்ட். இன்னைக்கு November seventeenth World Prematurity Day. இந்த வாரம் ஃபுல்லாகவே ப்ரீடெர்ம் பேபிஸ் செலிப்ரேட் பண்ணுற வீக்கு. ஸோ ப்ரீடெர்ம் பேபினா குறை மாதம் பேபிஸ், டைம் ஆகாமல் பிறந்த பேபிஸ்க்கு எல்லாம் ப்ரீடெர்ம் பேபிஸ் சொல்லுவாங்க. இந்த பேபிஸ்க்கு எல்லாம் நிறைய இஷ்யூஸ் இருக்கும். பட் கரெக்ட் கேர், நல்ல என்ஐசியூ கேர் கிடைச்சா அவங்க நல்ல அவுட்கம் இருக்கும். ஸோ அதுதான் இன்னைக்கு எல்லாருக்கும் we want to tell everybody. Good என்ஐசியூவில் இந்த மாதிரி பேபிஸ் எல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவங்க ஃபியூச்சரு லைஃப் லாங் எல்லாமே கூட நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு தான் இந்த டே we are celebrating. இப்போ we have called all the babies இங்கிருந்து டிஸ்சார்ஜ் ஆகி நல்ல பேபிஸ் எல்லாமே இன்னைக்கு கூப்பிட்டு we are celebrating இந்த பார்ட்டி. இன்னைக்கு we are launching a website. அதில் எல்லாமே வீடியோஸ், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரீடெர்ம் பேபிஸ்க்கு எப்படி கேர் எடுக்கணும், பேரண்ட்ஸ்க்கு எந்த மாதிரி ஆஹ், என்ன என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு சில வீடியோஸ் பண்ணோம். அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் லான்ச் பண்ணுறது கூட இன்னைக்கு இங்கே we have done it today. So அந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு எல்லாம் நல்ல ஹெல்ப் ஆகும்னு சொல்லிட்டு we are hopeful. Thanks.